கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு நமஸ்காரங்கள் குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பயிற்சின்னு சொல்றோம் இப்ப மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார் இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்ப பார்க்க போறோம் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு சனி ராகு கேத்து இந்த கிரகங்களினுடைய பேச்சைகளை பத்தி சொல்லுவோம் இவர்கள் எல்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும் ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும் ராகுு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு குரு பகவானை பொறுத்தவரும் குரு பகவான் தன காரகன் புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு அதாவது அவர்தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவாள் குரு பார்க்க கோடி நன்மை குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார் அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியா என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகி நிமிரசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் இந்த வருஷம் பார்த்தலையானால் அதாவது குரோதி வருஷம் பதினெட்டாம் நாள் சித்திரை மாதத்தில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து குருபெயர்ச்சி இந்த குருபெயர்ச்சி பலன்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்கா குரு வந்து இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் அதீத சுபத்துவம் பெறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் உட்கார்றதுனால உங்களுக்கு மதிப்பு கூடும் எது எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் உங்களுடைய பா வார்த்தையில் பொலிவுகள் அதிகமாக இருக்கும் உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது அதாவது இந்த வருஷம்னா இந்த குரு பயிற்சி அமையிறது இந்த குரு பயிற்சி அடுத்த வருஷம் அதாவது விஸ்வாசு வருஷம் இரு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் உங்களுடைய பேச்சில் திறமையின் மூலியமாக எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் ராசியிலே இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குரு வந்து உங்களுடைய ராசியிலேயே இருந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்தை சுபப்படுத்துறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு உட்காந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறதன் மூலியமாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா புத்திர காரகன் புத்திர காரகனே வந்து புத்திரஸ்தானத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் எவ்வளோ நாளாக கேது பகவான் இருந்ததுனால் அபாஷன் முதலான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும் அதாவது ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு தான் அதனுடைய கவலை தெரியும் குழலினிதி யாழ்னிது என்ப தன்மக்கள் மழலை சொல் கேளாதோன்னு வள்ளுவன் சொன்ன மாதிரி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும் அதனால் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்போ ஒரு பெரிய வரப்பிரசாதம் கிடைக்க போகிறது குரு பகவானுடனே அருள் நிச்சயமாக உண்டு கேது பகவான் இருந்தாலும் குரு பார்த்த கேது பகவானனால் வந்து ஒரு பெரிய ஏற்றமும் யோகமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சம சப்தமத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு அதனால் இவ்வளோ நாள் திருமணம் தட்டி போய்ட்ருந்த வாழ்க்கெல்லாம் திருமண யோகம் வந்தாச்சு திருமணம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் அதாவது இந்த குரு பயிற்சியால் நிச்சயமாக நடக்க போகிறது உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அதாவது குரு பயிற்சியில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் அது ஒரு பெரிய விசேஷம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும் அதை தவிர வந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்லாம் பார்த்தலையானால் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பார்த்தால் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் ஏன்னால் ஒரு சுபர் பார்க்க அந்த இடம் சுபத் சுபத்துவம் அதிகமாக கூடிய கூடுவதாக இருக்கும் அதனால் வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு மேல் படிப்பு படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் ஒன்பதாம் இடத்த போய் பார்க்குறதுனால மேல் படிப்பு படிப்புக்கு அதாவது மாஸ்டர் ஆஃப் சயின்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் அது தவிர வந்து ஐஐடியில் வந்து எம்டெக் படிக்கிறது இல்லைன்னா வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிக்கிறது நீட்டில் நெக்ஸ்ட்டு அப்படின்னு பண்ணுறாங்க இல்லையா அதை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இதிலெல்லாம் வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறுறது இதெல்லாம் வந்து நிச்சயமாக நடக்கக்கூடும் வெளிநாட்டிற்கு போய் எம்பிஏ இந்த மாதிரியான விஷயங்கள் அதாவது ஆக்ஸ்ஃபோர்ட் கேம்பிரிட்ஜ் இந்த மாதிரியான யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கு அதாவது டாப் ஒரு டுவெண்ட்டி யூனிவர்சிட்டிஸில் படிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்க வாழ்க்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது ம மைண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் மனசு கணக்குகள் ரொம்ப அதிகமாக போட வேண்டியிருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கவலைப்பட தேவையில்லை தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர குழந்தை பிராப்தியும் ஏற்படக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக இருக்குது மொத்தமாக பார்த்த இந்த குரு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாக இருக்குது பொன்னான குரு பயிற்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அதாவது நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்கும் ஒரு வியாழக்கிழமையாவது அங்கே போய்ட்டு அவருக்கு ஒரு உங்களால் முடிஞ்சது அதாவது ஒரு வெண்ணக்காப்பு சாத்திட்டு வாங்கும் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் முடிந்தவரை ப கல்வி கற்கும் மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வாங்கும் அது வந்து குரு பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான பிரீத்தியாக கருதப்படுகிறது அதனால் அதை பண்ணுங்க எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெற்றி காண முடியும் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்